3 புதிய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலி திருச்செந்தூர், இராமேஸ்வரம் மதுரை மற்றும் திண்டுக்கல் நாகர்கோவில். இந்த 3 ரயில்களை பற்றியும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் கோவிலில் நடைபெற இருக்கும் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி திருநெல்வேலி திருச்செந்தூர், திருச்செந்தூர் திருநெல்வேலி இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ட்ரெயின் நம்பர் 06101 திருநெல்வேலி திருச்செந்தூர் சிறப்பு ரயிலானது திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி காலை 9:15ற்கு புறப்பட்டு அன்று காலை 10:50ற்கு திருச்செந்தூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06102 திருச்செந்தூர் திருநெல்வேலி சிறப்பு ரயிலானது திருச்செந்தூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை 11:20ற்கு புறப்பட்டு திருநெல்வேலி சந்திப்பை அன்றைய தினம் மதியம் 12:55ற்கு சென்று சேரும். இந்த ரயிலோட ஸ்டாப்ஸ் பார்த்தோம்னா, இந்த ரயிலானது பாளையங்கோட்டை, செய்துங்கநல்லூர், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத், குறும்பூர், ஆறுமுகநேரி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்தோம்னா, இந்த ரயிலில் வந்து 2 SLRD, 4 unreserved, 9 sleeper இருக்கும். இந்த 9 ஸ்லீப்பர் பெட்டிகளும் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு பெட்டிகளை தான் செயல்படும். ஏன்னா வந்து இது ஒரு பேசஞ்சர் ஸ்பெஷல் ட்ரெயினாக தான் இயங்க இருக்குது. இதில் உள்ள ஏசி கோச்சஸ் மட்டும் லாக்டு கண்டிஷனில் இருக்கும். இந்த திருச்செந்தூர் திருநெல்வேலி சிறப்பு ரயிலானது திருநெல்வேலி புருலியா, புருலியா திருநெல்வேலி ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இயக்க இருக்காங்க. ட்ரெயின் நம்பர் 06322 திண்டுக்கல் நாகர்கோவில் இடையே அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் ரயிலானது வருகின்ற ஜூலை 3ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரை இயங்க இருக்கு. அதாவது புதன் மற்றும் ஞாயிறு இணையங்களாக இந்த சிறப்பு ரயிலை வந்து இயக்க இருக்காங்க. இந்த ரயில் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் நாகர்கோவில் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இயக்க இருக்காங்க. பராமரிப்பு பணி காரணமாக வந்து கோயம்புத்தூர் நாகர்கோவில் ரயிலானது திண்டுக்கல்லோட ரத்து செய்யப்படும். அந்த ரத்து செய்யப்பட்ட ரயிலை வந்து திண்டுக்கல்ல இருந்து ஒரு 2 அல்லது 3 மணி நேரம் கழித்து சிறப்பு ரயிலாக திண்டுக்கல்லேருந்து புறப்பட்டு செல்லும். இந்த ரயிலோட ஸ்டாப்ஸ் பார்த்தோம்னா அம்பாத்துறை, கொடைக்கானல் ரோடு, சோழவந்தான், மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, கடம்பூர், வாஞ்சிமணியாச்சி, நாரைக்கிணறு, திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயிலானது ஒரு வழி ரயில். இந்த ரயில் திண்டுக்கல்லிருந்து நாகர்கோவில் வரை மட்டுமே இயக்கப்படும். நாகர்கோவிலிருந்து திண்டுக்கலுக்கு சர்வீஸ் இருக்காது. திண்டுக்கல்லிலிருந்து மாலை 3:45 மணிக்கு புறப்படும் ரயில் நாகர்கோவில் சந்திப்பை இரவு 9:05ற்கு சென்று சேரும். ட்ரெயின் நம்பர் 06714 ராமேஸ்வரம் மதுரை இடையே ஜூலை 5 முதல் 31 வரை சனி மற்றும் ஞாயிறு நீங்களாக மற்றும் வந்து ஜூலை 24 தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் இந்த சிறப்பு ரயிலானது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:40 மணிக்கு புறப்பட்டு மதுரை சந்திப்பை மாலை 5:50ற்கு சென்று சேரும். 56714 என்ற ராமேஸ்வரம் மதுரை ரத்து செய்யப்படுகிறது. அந்த ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் வந்து இந்த பயணிகள் ரயில், அதாவது ட்ரெயின் நம்பர் 56714 எந்தெந்த ரயில் நிலையங்களில் நின்று சென்றதோ அந்த எல்லா ரயில் நிலையங்களிலும் நின்று செல்லும். பாம்பன், மண்டபம், மண்டபம் கேம்ப், உச்சிப்புளி, வாலாந்தரவை, ராமநாதபுரம், சத்திரக்குடி, பரமக்குடி, சூடியூர், மானாமதுரை, ராஜகம்பீரம், திருப்பாச்சேத்தி, திருப்புவனம், சிலைமான், ஈஸ்ட் மதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயில் வந்து எல்லா ரயில் நிலையங்களிலும் நின்று சென்றாலும் இந்த ரயிலில் வந்து சாதாரண கட்டணம் பொருந்தாது. இது ஒரு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயில். விரைவு ரயில் கட்டணம் தான் இந்த ரயிலுக்கு பொருந்தும். நீங்கள் யூடிஎஸில் டிக்கெட் எடுத்தீங்கன்னா கவனமாக விரைவு ரயில் கட்டண டிக்கெட் எடுங்க. சாதாரண டிக்கெட் எடுத்தீங்கன்னா நீங்கள் அபராதம் கட்டிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.